Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஆளுநர் ரவியை கண்டித்து திமுகவினர் சார்பில் Get Out Ravi என போஸ்டர் ஒட்டியுள்ளனர். ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு பேரறிஞர் அண்ணாவின் வாக்கியத்தை குறிப்பிட்டு போஸ்டர் ஒட்டியுள்ளனர். கோவை லங்கா கார்னர் பகுதியில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் தமிழக ஆளுநர் ஆர். என். ரவியை கண்டித்து போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. போஸ்டரில் அறிஞர் அண்ணா, முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. அதில் Get Out Ravi என்ற ஹேஷ்டேக்குடன் ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு என்ற வாக்கியங்களுடன் போஸ்டரானது ஒட்டப்பட்டுள்ளது. நேற்று தமிழ்நாடு சட்டசபையில் கவர்னர் உரையை வாசிக்காமல் ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்தார். இதனை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் கண்டன போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக எதிர்ப்பு தெரிவித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டரை கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஒட்டியுள்ளனர்.